இது iQOO fifteen. இந்த வருஷம் iQOO performance மட்டும் இன்க்ரீஸ் பண்ணல. இதில் ஒரு ஏழாயிரம் M A H battery, wireless charging support, அப்புறம் ஒரு பெரிஸ்கோப் கேமரா கூட ப்ரைஸ் பெருசாக இன்க்ரீஸ் பண்ணாமல் இது எல்லாத்தையுமே ஆஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல அன்பாக்சிங் முடிப்போம். ஹே கைஸ், என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. வீடியோக்கு போவோம். ஸோ இதுதான் iQOO fifteen வர பாக்ஸ். திருப்பியும் நான் இங்கே உங்களுக்கு காமிக்கிறது base variant twelve two fifty six. Box open பண்ணோம்னா முதல்ல நம்ம பார்க்குறது அந்த iQOO fifteen phone தான். இது ஒயிட் கலர்வே. iQOO இந்த ஃபோனை பிளாக் அப்புறம் க்ரீன்லேயும் ஆஃபர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மார்பிள் ஸ்டைல் வெர்ஷன் பேக்லேருந்து பார்க்குறதுக்கு black and white monochrome look இருக்குது. பட் லைட் ரிஃப்ளெக்ட் பண்ணல ரெட்டாக மாறும். எனக்கு அந்த வெர்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது போக ஒரு சில டென்த் அனிவர்சரி ஸ்பெஷல் எடிஷன்ஸும் சேனலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. எனிவேஸ், நம்ம பாக்ஸுக்கு திருப்பி வருவோம். அடுத்து ஒரு ஒயிட் சாஃப்ட் கேஸ் இருக்குது. அப்புறம் ஒரு லீஃப்லெட், ஒரு U S B type C to type C cable white ஆக்சன்ஸோட ஒரு நூறு watt Vivo flash charger. Okay, almost மறந்துட்டேன், இங்கே சிம் டூலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த iQOO fifteen நான் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே என்னோட தாட் iQOO thirteen மாதிரியே இருக்குது, பெருசாக எதுவும் மாறல அப்படிங்கிறது தான். பட் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கல iQOO பண்ணியிருக்க பல சேஞ்சஸ் நோட்டீஸ் பண்ண முடிஞ்சுது. மோஸ்ட்டாக அவங்க பண்ண சேஞ்சஸ் எல்லாமே பாசிட்டிவ்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த கிளாஸ் பேக் எடுத்துக்கோங்களேன். இந்த தடவை இது கிளாஸியாக இல்லை, iQOO frosted matte finish use பண்ணியிருக்காங்க. இப்போ ஃப்ரேம் கூட sand blasted aluminium. So back frame ரெண்டுமே ரொம்பவே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்க்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. இப்போ நோட்டீஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ பின்னாடி இந்த தடவை த்ரீ டி கர்வ் எதுவும் இல்லை. இன்னமும் எட்ஜஸ் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க, கார்னர்ஸ் கர்வ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனாலும் iQOO fifteen எர்கனாமிக்ஸ் லைட்டாக அடி வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். டைமென்ஷன்ஸ் பெருசாக மாறல, ரொம்ப சிமிலராக இருக்குது. பட் இந்த வருஷம் ஃபோனில் வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு நல்ல ரீசன் இருக்குது. ஏன்னா உள்ள ஏழாயிரம் M A H silicon carbon battery use பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் ஸ்பீட்ஸ் லைட்டாக கம்மியாக இருக்குது, நூற்றி இருபது வாட்ஸுக்கு பதிலாக நூறு வாட்ஸ். ஆனால் அந்த ட்ரேட் ஆஃப் ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா iQOO thirteen மாதிரி இல்லாமல் இந்த ஃபோனில் நாற்பது watt wireless charging support plus reverse wireless charging சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இன்னும் அல்ட்ராசானிக் தான் கன்வீனியன்ட்டாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க. I P six eight, I P six nine rating இன்னமும் இருக்குது இன்க்ரெஸ் ப்ரொடெக்ஷனுக்கு. யூஎஸ்பி டைப் சி போர்ட் இன்னமும் U S B three point two gen one. So பில்டுன்னு வரையில் iQOO fifteen நல்லா தான் இருக்குது. கையில் ஒரு ப்ரீமியம் ஃபீல் இருக்குது, பிடிச்சி யூஸ் பண்ணல. இப்போ இந்த கேமரா அரே நோட்டீஸ் பண்ணிங்கன்னா இதுலேயும் ஒரு சேஞ்ச் இருக்குது. ஸ்லைட்டாக அந்த சைஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இது காரணம் என்னென்னா அந்த எல்இடி ரிங்கை கேமரா அரே சுற்றி இருக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு அடியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவல் கேமராஸ்னு பார்த்தீங்கன்னா பெருசாக மாற்றம் இல்லை. இன்னமும் அதே Sony I M X nine two one தான் பிரைமரி, ஐம்பது mega pixel one by one point five six inch sensor, optically stabilised F one point eight eight லென்ஸோட பேரா இருக்கு. போன வருஷம் மாதிரியே இதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது ஸ்டில்ஸ்னு வரையில லோ லைட்டில் கூட. பட் ரெகுலர் ஃப்ளாக்ஷிப்ஸோட ஒரு ஸ்டெப் பிலோன்னு சொல்லலாம். அல்ட்ரா வைடும் மாறல, இன்னமும் சாம்சங்கோட ஐம்பது mega pixel J N one sensor தான். பட் இந்த தடவை எது மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூம் கேமரா. இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது ஐம்பது mega pixel Sony I M X eight eight two. இது ஒரு one by one point nine five inch sensor. So sensor size increase ஆயிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆப்டிக்கலி ஸ்டேபிளைஸ்ட் பெரிஸ்கோப் லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க, அறுபத்தஞ்சு மில்லிமீட்டர் ஈக்விவலண்ட். ஸோ உங்களுக்கு ஆக்சுவலான நல்ல ஆப்டிக்கல் ஜூம் இங்கே கிடைக்குது. செல்ஃபி கேமரா லைட்டாக ரிஃப்ரெஷ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் வைடாக இருக்குது, லென்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அஃப்கோர்ஸ் இந்த தடவை பெரிய அப்கிரேட்னு பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி கேமராவை சுற்றி இருக்கிற டிஸ்பிளே தான். இது ஒரு six point eight five inch display. இது சாம்சங்கோட ஒரு புது AMOLED panel, resolution two K. So pixel density ஐநூறு பிபிஐயோட அதிகம். ஸோ எல்லாமே ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது ஸ்க்ரீனில். அது மட்டும் இல்லாமல் நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட், எல்டிபிஓ சப்போர்ட்டோட. ஸோ தேவைக்கேற்ற மாதிரி அந்த ரெஃப்ரெஷை வேரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த triple combo, two K resolution, one forty four hertz refresh, L T P O support, இதை நம்ம விலை அதிகமான ஃப்ளாக்ஷிப்ஸில் கூட பார்க்கறதில்ல. அது மட்டும் இல்லை, iQOO இங்கே போலரைசேஷன் லேயரை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேனல் இன்னும் பிரைட்டாக இருக்குது, அவுட்டோர் யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் விசிபிளாக இருக்குது. எஸ்பெஷலி உங்களுக்கு ஃபோனை கூலர்ஸ் போட்டுட்டு யூஸ் பண்ணுற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. இப்போ லோ லைட்டில் உங்களுக்கு ஃப்ளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ஹெர்ட்ஸ் பிடபிள்யூஎம் டிம்மிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இது ஒரு தரமான டிஸ்பிளே. இதை சாலிடான ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் படம் பார்க்குறதுனாலும் சரி, கேம்ஸ் விளையாடுறதுனாலும் சரி, அந்த ஆடியோ விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் டாப் நாச்னு சொல்லலாம். இப்போ கேமிங் பற்றி பேசையில் அதுதான் நம்மளோட அடுத்த மேஜர் அப்கிரேட், உள்ள உள்ள சிப். iQOO fifteen குவால்காமோட latest flagship S O C eight elite gen five use பண்ணியிருக்காங்க. So of course benchmark numbers வேறு லெவலில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் iQOO அவங்களோட சொந்த Q three சிப்பும் யூஸ் பண்ணியிருக்காங்க, சூப்பர் ரெசல்யூஷன் ஃப்ரேம் இன்டர்புலேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஸோ iQOO fifteen gaming வரையில உங்களுக்கு மோஸ்ட்டாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பட் இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், கண்டினியூஸாக ஒரு இருபது நிமிஷம் புஷ் பண்ணையில் நாற்பது சதவீதத்துக்கு மேலே பீக் பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் பண்ணிச்சு. இப்போலாம் வர வர எல்லா ஃபோன்ஸ்லையுமே ஃப்ளாக்ஷிப் சிப்ஸில் இது காமன் தான். ப்ளஸ் ஹீட்டிங்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்ம் ஆச்சு, பட் ஓவர் ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவும் இல்லை. எந்த பாயிண்ட்லையும் நாற்பத்தஞ்சு டிகிரி தாண்டல ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணல கூட. இப்போ ஒரு யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்க்கையில iQOO fifteen குளோபலாக Origin O S six தான் கொடுக்க போகிறாங்க. ஆண்ட்ராய்ட் சிக்ஸ்டீன் மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். இது நம்ம பல வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறது தான். Origin O S six பற்றி இப்போ தான் பார்த்தோம். ஸோ அதை பற்றி நான் இன்னும் டீட்டெயில்டாக இங்கே பேச போகிறதில்ல. இப்போ ஜென்ரலாக சொல்லணும்னா ஃபன்டச் ஓஎஸோட கொஞ்சம் ரிஃபைண்டாக இருக்கும். இங்கே iQOO fifteen ரொம்பவே ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு, எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருந்தது, எந்த லேக் ஸ்லோ டவுன்ஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணல. இப்போ சைனாவில் இந்த ஃபோன் நாலாயிரத்தி இரநூறு யுவான்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. போன ஃபோனோட கம்பேர் பண்ணிங்கன்னா அஞ்சு சதவீதம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு மற்ற மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸிங்க்கு லான்ச் பண்ணுவாங்கன்னு எஸ்டிமேட் பண்ணலாம். iQOO thirteen உங்கள் மார்க்கெட் லான்ச் ப்ரைஸ் எடுத்து அதுலேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆட் பண்ணிங்கன்னா ரஃபாக அந்த ப்ரைஸ்க்கு தான் iQOO fifteen launch ஆகும்னு எதிர்பார்க்கலாம். பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா அந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் இங்கே ப்ரைஸ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணல, பர்ஃபார்மன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, எஸ்தட்டிக்ஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, பேட்டரி கெப்பாசிட்டி பதினஞ்சு சதவீதம் அதிகமாக்கியிருக்காங்க. இது போக wireless charging அப்புறம் ஒரு பெரிஸ்கோப் கேமராவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு இங்கே iQOO ஆஃபரிங் அஞ்சு சதவீதம் பேஸ் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலும் இன்னமும் நல்ல வேல்யூ மாதிரி தான் தெரியுது. பட் அது ஏன் கருத்து, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.